Modi Trump சந்திப்பு இந்தியாவுக்கு எந்த மாதிரியான பலனை தரும்? ட்ரம்ப், Elon Musk இரண்டு பேரும் சேர்ந்து பல அதிரடி முடிவுகளையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நல்லதுக்கு தானா? இது பற்றி பொருளாதார நிபுணர் ஆனந்த் சீனிவாசன் விளக்கம் கொடுத்திருக்காரு. ட்ரம்ப் மோடி சந்திப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 5 ஆண்டுகளில் 2030ஆம் ஆண்டுக்குள்ள இருதரப்பு வர்த்தகத்தை $500 பில்லியன் உயர்த்துவோம்னு பேசியிருக்காங்க. இதனால இந்தியாவுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்கும்போது ஆனந்த் சீனிவாசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு என்ன இருக்குதோ அதை பத்தி தான் நம்ம பேசணும். ட்ரம்ப்புடைய ஆட்சி முடிஞ்சிடுச்சு அப்படின்னா அங்கே என்ன நடக்கும் அப்படிங்கறத பற்றி சொல்ல முடியாது. அமெரிக்காவில 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடக்குது. அமெரிக்காவுடைய அரசியல் சாசனப்படி 22வது அமெண்ட்மெண்ட் படி இந்த பதவி காலத்துக்கு பிறகு ட்ரம்ப் மீண்டும் போட்டியிட முடியாது. ஒருவர் 3வது முறையா அங்கு அதிபராக முடியாது. ஆக அடுத்து ட்ரம்ப் வரமாட்டார் அப்படிங்கும்போது இப்போது நீண்டகால வர்த்தக திட்டங்கள் எல்லாம் போடுறாங்க. ஆக அதன் மீது நம்பிக்கை இல்லை. வர்த்தகம் அப்படிங்கிறது 2 நாடுகள் இடையே எப்போதும் போல நடந்துகிட்டே தான் இருக்கும். கிட்டத்தட்ட 2 கோடி இந்தியர்கள் அமெரிக்காவில் வசிச்சுட்டு இருக்காங்க. இதனால வர்த்தகம் என்பது நடந்து கொண்டேதான் இருக்கும்னு சொல்றாரு. ட்ரம்ப் மோடி சந்திப்புக்கு பிறகு செய்தியாளர்கள் கிட்ட பேசும்போது இந்தியா பத்தி ஒரு குற்றச்சாட்டை ட்ரம்ப் வச்சிருப்பாரு. அது என்னன்னா, இந்தியா அமெரிக்க பொருட்களுக்கு அதிக வரியை விதிக்குது, அதனால நாங்களும் உங்கள் மீது அதிக வரியை விதிப்போம் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருந்தாரு. இது இந்தியாவுக்கு பிரச்சனையா அப்படின்னு கேட்கும்போது ஆனந்த் சீனிவாசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது எச்சரிக்கை மட்டும் கிடையாது, உத்தரவுலேயே அவர் கையெழுத்து போட்டுட்டாரு. அதுதான் ரெசிப்ரோக்கல் டாரிஃப். நீங்க எங்களுடைய பொருட்களுக்கு எவ்வளவு வரி போடுறீங்களோ அதே அளவுக்கு நாங்களும் உங்களுடைய பொருட்கள் மீது வரி போடுவோம் அப்படிங்கிறது தான் அதுல அவர் கையெழுத்து போட்டுட்டாரு. ஆக இந்திய பொருட்கள் மீது கண்டிப்பா அதிக வரி விதிக்கப்படும். ட்ரம்ப் பேசும்போது இந்தியாவில் இருக்கிற மாதிரியான ஒரு வரி உலகத்துல வேற எந்த நாட்டிலையுமே இல்லை அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. இதன் மூலமாகவே தெரியுது அவர் அதிகபட்சமான வரியை இந்திய பொருட்களுக்கு விதிக்க போறாரு அப்படிங்கிறது. மொத்தத்துல இந்திய பொருட்களுக்கு வரி அதிகமாக போகுது. செமிகண்டக்டர், கார், மருந்துகள் அனைத்தின் மீதுமே அவர் டாக்ஸ் போட போறதா தான் சொல்லியிருக்காரு. ஆக பிரதமர் மோடியோட அமெரிக்க பயணம் இந்தியாவுக்கு என்ன கொடுத்திருக்கு அப்படிங்கும்போது அதிகமான வரியை மட்டும்தான். அதை தாண்டி நல்ல செய்தி அப்படிங்கிறது எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆனந்த் சீனிவாசன் அவர்கள். தொழிலதிபர் Elon Musk அமெரிக்க அதிபரான ட்ரம்போடு சேர்ந்து பணியாற்றிக்கிட்டு இருக்காரு. அரசு செலவுகளை குறைக்கிறதுக்கு டோஜ் துறையை ட்ரம்புக்கு Elon Musk ஒதுக்கியிருக்காரு. இதற்கிடையே தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ட்ரம்ப்பை சந்திக்க அதிபருடைய ஓவல் அலுவலகத்துக்கு போன Elon Musk அவருடைய 4 வயது மகனோடு போயிருந்தாரு. இது தொடர்பான வீடியோவெல்லாம் வெளியாகி இருந்தது. இது பற்றி அவரோட யூடியூப் சேனல்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்காவில இப்போது 2 பாகவதர்களுடைய கச்சேரி நடந்துகிட்டு இருக்கு. ட்ரம்போட தினசரி கச்சேரி ஒண்ணு, அதுல எலோன் மாஸ்கும் வேற இணைஞ்சிட்டாரு. அதிபர் அலுவலகத்துக்கு அவரோட 4 வயது மகனான எக்ஸ கையோடு அழைத்து வந்திருக்காரு. இதையெல்லாம் பார்த்தால் எனக்கு என்ன ஞாபகத்துக்கு வருதுன்னா, the rise and fall of Idi Amin அந்த படம் தான் ஞாபகத்துக்கு வருது. அந்த படத்துல இடி அமீன் தன்னுடைய 6 வயது மகனுக்கு ஃபீல்டு மார்ஷல் பட்டம் வந்து கொடுப்பாரு. அந்த ரேஞ்சில தான் சில நிகழ்வுகள் அமெரிக்காவில நடந்துகிட்டு இருக்கு. கேட்டா நாங்க தான் உலகின் வலிமையான ஜனநாயகம் அப்படின்னு வேற சொல்லிக்கிறாங்க. Rise and fall of Idi Amin படத்துல எல்லோரையும் வச்சுக்கிட்டு தன்னுடைய மகனுக்கு ஃபீல்டு மார்ஷல் பட்டம் கொடுக்கறதா அறிவிப்பாரு. அப்படித்தான் இருக்கு அப்படின்னு சொல்லும் போதே குலுங்கி குலுங்கி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு ஆனந்த் சீனிவாசன். தொடர்ந்து பேசும்போது அமெரிக்க ஃபெடரல் அரசுல பணியாற்றக்கூடிய பலரையும் வேலையிலிருந்து தூக்க போறதா எலான் மஸ்க் வந்து சொல்லிட்டு இருக்காரு. பல ஏஜென்சிகளை மொத்தமாகவே மூட வேண்டும்னு வேற சொல்றாரு. இதையெல்லாம் செய்யவில்லை அப்படின்னா அமெரிக்காவே திவால் ஆகிவிடும்னு வேற பேசிட்டு இருக்காரு. இதுல இருந்தே எலான் மஸ்க்கு பொருளாதாரம் அப்படின்னா என்னன்னே தெரியல அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. ஏன்னா ஒரு நாடு அப்படிங்கிறது மொத்தமா திவால் ஆகவே ஆகாது. அவங்க நினைச்சா எவ்வளவு வேண்டுமானாலும் பணத்தை அடிச்சுக்கிட்டே இருக்கலாம். எனவே நாட்டோட நிதி பற்றாக்குறை உயரும் அப்படின்னு சொல்லலாமே தவிர திவால் ஆகும் அப்படின்னு சொல்லவே முடியாது. எலான் மஸ்குடைய நடவடிக்கைகள் நிச்சயம் நீதிமன்றத்துக்கு கண்டிப்பா போகும். ட்ரம்ப் நிர்வாகத்துல எலான் மஸ்க் இருக்காரு. அதே நேரம் இவர் பல நிறுவனங்களையும் நடத்திட்டு இருக்காரு. இது கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆகலாம். நாசா இப்போது ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் போயிங் அப்படின்னு இரண்டு நிறுவனங்களோடு வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது போயிங் நிறுவனத்தோட எத்தனை ஒப்பந்தங்கள் எலான் மஸ்க் கிட்ட போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அமெரிக்க பொருளாதாரம் இப்போது ஒரு சிக்கலான சூழலில் இருக்கிறதாகவே பல்வேறு பொருளாதார வல்லுநர்களும் குறிப்பிட்டு சொல்றாங்க. இதே மாதிரி போனா கண்டிப்பா அமெரிக்காவில் விலைவாசி உயரும் அப்படின்னு பேசி முடிச்சிருக்காரு ஆனந்த் சீனிவாசன் அவர்கள். உலகில் வாழ்ந்த மிக மோசமான கொடுங்கோல் ஆட்சியாளர்களில் ஒருவராக இடி அமீன் கருதப்படுகிறார். இவர் 1971 முதல் 1979 வரை உகாண்டாவை ஆட்சி செய்தவர். இராணுவம் மூலம் ஆட்சிக்கு வந்த இவர் அப்போது செய்யாத அட்டூழியங்களே இல்லை. தனது எதிரிகளையும் குறிப்பிட்ட இன மக்களையும் அழித்து ஒழித்து கட்டினார். ஆண்டுகள் செல்ல செல்ல அவரது ஆட்சி கொடூரமானதாகவும் கணிக்க முடியாததாகவும் மாறியது. மேலும் அதிகார பசியிலிருந்த இடி அமீன் மொத்த அதிகாரத்தையும் தானே எடுத்துக்கொண்டார். தன்னைத்தானே புகழ்ந்து பல பட்டங்களை கொடுத்து கொண்டார். தனது குடும்பத்தினருக்கு இதே மாதிரி பல பட்டங்களை கொடுத்தார். ஒரு கட்டத்தில் இது போல அவரை அவரே புகழ்ந்து கொள்வது கேலிக்கூத்தாக இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.